கடக ராசிக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசியிலேயே புதன் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையால் இந்த மாதம் விவேகத்துடன் செயலாற்ற வேண்டிய மாதமாக திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். சுப காரிய பேச்சுகள் வெற்றி தருவதாக இருக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது இந்த மாதம் நன்மை தரும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். வேலையை பொறுத்தவரை சாதகமான சூழ்நிலையே இந்த மாதம் நிலவும். வேலையை சிறப்பாகவும் புத்திசாலித்தனமாகவும் செய்வதன் மூலம் எதிர்பார்த்த சலுகைகள் உயர் அதிகாரிகளின் பாராட்டையும் பெற முடியும். தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் மாதமாக இந்த மாதத்தின் தொடக்கம் அமையும். மாதத்தின் தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் இந்த மாதம் மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். பல வகைகளிலும் அனுகூலமான பலன்கள் நடைபெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். திருமண வயதில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு திருமண முயற்சிகள் மேற்கொள்வது சாதகமாக முடியும். வெளிநாட்டில் இருக்கும் குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவானால் தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்புகள் ஏற்படாது. பழைய கடன்களை திருப்பித் தருவதற்கான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களை தரிசித்துக் கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் அலுவலகத்தில் பணி சுமை குறைவதால் உற்சாகமாக இருப்பீர்கள். சக ஊழியர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் இந்த மாதம் வாய்ப்பு உண்டாகும். வியாபாரம் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காணலாம். விற்பனையும் லாபமும் பல மடங்கு அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் பிரச்சனை எதுவும் இல்லாத மாதமாக அமையும். புகுந்த வீட்டினரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தருவதாக அமையும். உங்கள் ஆலோசனைகள் பெரிதும் பாராட்டு பெறும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும்.
ஆகஸ்ட் மாதத்தின் மத்தியில் சூரிய பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்களது இரண்டாம் வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மனதில் புதிய தெம்பும் உற்சாகமும் பிறக்கும். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். எதிர்பாராத தன வரவுகள் கிடைக்கும். இனி உங்களுக்கு ஏற்றமான பலன்கள் தான் கிடைக்கும். குடும்ப செல்வாக்கு உயரும். தெய்வ தரிசனம் கிடைக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை தவறாமல் நிறைவேற்றவும். பழைய கடன்களை எல்லாம் ஓரளவு அடைத்துவிட முடியும். குடும்ப தேவைகளை பெருமளவு பூர்த்தி செய்வீர்கள். வீட்டில் ஆடம்பர பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு குடிபெயரும் வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிக்கும் ஆற்றல் உங்களிடம் இருக்கும். மருத்துவ செலவுகள் ஓரளவு இந்த மாதம் குறையும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் தானாக தேடி வரும். தான தர்ம காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்புகள் உண்டாகும். வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் இழுபறியான விஷயங்கள் முடிவிற்கு வரும். விலகி சென்ற நண்பர்களும் திரும்பி வந்து உங்களுக்கு நட்புக்கரம் நீட்டுவார்கள். உடன் பிறந்தவர்களின் முன்னேற்றத்திற்கு நீங்கள் முக்கிய காரணமாக இருப்பீர்கள். உங்களுடைய பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல விருப்பம் ஏற்படும். வீட்டிலும் வெளியிலும் உங்கள் கௌரவம், அந்தஸ்து இரண்டும் உயரும். குடும்பத்தில் சுப காரியங்களால் மகிழ்ச்சி உண்டாகும். பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்பட யோகா தியானத்தில் ஈடுபட்டு உங்களுடைய கவலைகளை குறைத்து கொள்ளுங்கள். யாருக்கும் சாட்சி கையெழுத்து இந்த மாதம் போட வேண்டாம். பூர்வீக சொத்துகளில் இருந்து வந்த வில்லங்கங்கள் நீங்கும். மன பிரச்சனை குறையும். பயணங்களால் அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும். பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தின் இறுதியில் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ரிஷபராசியிலிருந்து செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி அடைகிறார். மற்றும் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கடகராசியிலிருந்து புதன் பகவான் பெயர்ச்சியாகி சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு காரிய தடைகள் அவ்வப்போது இருந்தாலும் பண வரத்து அதிகரிக்கும். புத்தி சாதுரியம் கூடும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சிகள் நீடிக்கும். குழந்தைகள் மூலம் பெருமைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களது கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். பெண்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செய்கைகள் உங்களது கோபத்தை தூண்டுவதாக இருக்கும். குழந்தைகளுடன் அனுசரித்து செல்வது இந்த மாதம் நல்லது.
உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரமடைந்து இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலையே காணப்படும். வியாபார நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றம் உண்டாகும். எந்த வேலையை முதலில் கவனிப்பது என்ற குழப்பம் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சால் வெற்றி பெறுவார்கள். வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலும் சரியான முடிவிற்கு வராமல் தடுமாற்றம் உண்டாகும். மற்றவர்களின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை உண்டாகி அவர்களுடன் பகை ஏற்படலாம். சாமர்த்தியமாக எதையும் சமாளிக்கும் துணிச்சல் வரும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் குறையும். கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். புதிய ஆர்டர்களுக்கான முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு கோபமாக பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். மேல் மட்டத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக இருங்கள். புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் அதிர்ஷ்ட மாதமாகவே அமையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அகலும். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் செய்வார். குழந்தைகள் நிலையில் உயர்வை வழங்குவார். குழந்தைக்காக ஏங்கியவர்களின் ஏக்கம் தீரும். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுந்த வரன் கிடைக்கும். உங்கள் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் அமையும். இதுவரை உத்தியோகம், தொழில் ஆகியவற்றில் இருந்து வந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை இந்த காலத்தில் கிடைக்கும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைக்கு நோய்கள் கட்டுப்படும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களுக்கு கனவு நனவாகும். குழந்தைகளால் பெருமைகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளின் நிலையில் இந்த மாதம் முன்னேற்றம் தோன்றும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதம் உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கரமடைந்து இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த பயம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். பிறரின் கட்டுப்பாட்டுக்குள் அடங்கியிருந்த நிலை மாற்றம் உண்டாகும். இனி உங்கள் சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் செவ்வாய் பகவானால் குரு மங்கள யோகம் உண்டாகும். உங்கள் செயல்கள் யாவும் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலும் வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பம் நிறைவேறும்.
முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த மாதம் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஆகஸ்ட் மாதத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமையும். வரவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த முயற்சிகள் நடக்கும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் திரும்ப கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுடைய சமூகத்தில் அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெற்றி மீது வெற்றி வந்து இந்த மாதம் உங்களை சேரும். திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட வாழ்க்கை வளமாகும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.